வணக்கம். மீன லக்னம், லக்னாதிபதி guru. அவரே வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதியும் அவர் தான். அதாவது பத்தாம் அதிபதியும் அவர் தான். பத்தாம் இடம் பத்தாம் இடத்துலையே லக்னாதிபதி சிறப்பாக இருக்கும்போது நல்ல தொழில் அமைப்பு, தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல பாசிட்டிவான அமைப்பு, பூர்வீக தொழிலில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு, தாத்தா பாட்டி வழி வர தொழில் அப்படியே கண்டினியூ பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் நல்ல விதமாக இருக்குங்க. ஏன்னா இங்கே வந்து தொழில் ஸ்தானம் வந்து வலுவாக இருக்கும்போது இந்த பூர்வீக அமைப்பு, ஆனால் குருவின் வீடுங்கிறனால பூர்வீக அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்குங்க. இங்கே லக்னாதிபதி லக்கணத்திலேயே அமரும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீதி, நேர்மை, நியாயம் எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல தன்மை அப்படிங்கிற அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்குங்க. எப்பயுமே மீன் லக்கணத்தை பொறுத்தவரை கொஞ்சம் ஏமாளி அப்படிங்கிற ஏமாந்தத்தனம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குங்க. எல்லாத்தையுமே பாசிட்டிவாகவே நம்புவாங்க இவங்க தான். எல்லாத்துலேயுமே பாசிட்டிவாகவே இருப்பாங்க. அதாவது தன்னை ஒருத்தன் ஏமாத்துறான்னு தெரிஞ்சே ஏமாந்தால் பரவாயில்ல, அவனாவது நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியே நினைப்பாங்க. அப்பேற்பட்டவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க. இந்த மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா guru தசையும் சூரிய சந்திர தசைகள் நல்ல விதமாகவும் செவ்வாய் தசை அட்டகாசமான பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த லக்கணத்துக்கு சுக்கிர தசை மட்டும் வரக்கூடாதுங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எட்டுக்கு அதிபதிங்க. அதாவது மூணு எட்டுக்கு அதிபதி. இந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய சந்திர தசைகள் ஐந்து ஆறுக்கு அதிபதியான தசைகளும் நல்லா தான் இருக்குங்க. suriyan வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதியாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஆறாம் இடத்துலையே suriyan வலுக்கிறது ஒரு மாதிரியே நெகட்டிவும் பாசிட்டிவும் கலந்த அமைப்புங்க. நல்ல வேலை இருக்குங்க. நல்ல அதாவது சுயமாக சிந்திக்கக்கூடிய அமைப்பு நல்ல விதமாக இருக்கும். நல்ல வேலை இருக்கும். ஆனாலும் உடல்நிலை தொந்தரவுகள் இருக்கும். சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க. இந்த லக்கணத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி லக்கணத்திலேயே வலுவாக திக்பலமாக இருக்கிறது மிகவும் சிறப்பான அமைப்பு. இரண்டாம் இடத்துல உட்கார்றது அதை விட சிறப்பான அமைப்பு. மூன்றாம் இடத்துல சுக்கிரன் வீட்டிலேயே அமர்றது நல்ல அமைப்பு. நான்காம் இடத்துல சிறப்பான அமைப்பு. இந்த லக்னாதிபதியான சுபகிரகமான எங்கே உட்கார்ந்தாலும் தன்னுடைய ஆதிபத்தியத்தை வந்து மிகவும் சிறப்பாக செய்யக்கூடிய நல்ல அமைப்புங்க. ஓகேங்க. சூரியனுங்க. suriyan வந்து ஆறாம் அதிபதி இந்த லக்கணத்திலேயே அமர்றதும், ஆறாம் அதிபதி லக்கணத்தில் அமரும்போது சில உடல்நிலை தொந்தரவுகளை கொடுப்பாருங்க. ஏன்னா suriyan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல் பிளானட் இல்லைங்களா. ஆறாம் அதிபதி லக்கணத்தில் உட்கார்றது தவறு. இரண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்துல அமரும்போது குடும்பத்தில் சில சங்கடங்கள் இருக்குங்க. குடும்பத்தில் வந்து சில நெகட்டிவான அமைப்பு இருக்கும். மனைவி அதாவது குடும்ப விஷயத்தில் சில சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். அது தசை வரும்போது தான், ஆறாம் அதிபதியினுடைய தசை வரும்போது தான் சில சங்கடங்கள் இருக்கும். மூன்றாம் இடத்துல சுக்கிரன் வீட்டில் அமர்றது, ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துல அமர்றது ஒரு மாதிரியான சுக்கிரனோட வீடுங்கிறனால ஒரு நல்ல பாசிட்டிவான அமைப்பு இருக்குங்க. அப்பேற்பட்ட இந்த மீன லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய சந்திர தசைகள் நல்ல பலன்களை கொடுக்குங்க. chandhiran வந்து ஒளித்தன்மையாயிட்டு மிகவும் சிறப்பாக, அதாவது ஐந்தாம் இடத்துலையே ஆட்சி பெற்ற அமைப்பில் கடகத்திலேயே உட்காந்தாருன்னா அருமையான குழந்தைகளை கொடுப்பார். குழந்தைகள் மூலிமா நல்ல பேரை கொடுப்பார். பெண் குழந்தைகளை தான் அதிகமாக கொடுப்பார். பெண் குழந்தைகள் அதிகமாக கொடுப்பார். அது மூலிமா நல்ல பேர் புகழை கொடுப்பார். குழந்தைகள்னால நல்ல பெருமையை சேர்க்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இதெல்லாமே கடகத்தினுடைய சந்திரனுடைய ஒளித்தன்மையை வச்சு. அதே எங்கள் அமாவாசை chandhiran உட்காந்துட்டா குழந்தைகள் குழந்தைகள் அமைப்பே வந்து சிக்கலாயிடுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஆறுக்கு அதிபதிகள் நல்ல விதமாக இருக்க வரும்போது நல்ல பலன்களையும், sevvai வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்துக்கு அதிபதிங்க. சரி, ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதி. இப்போ sevvai வந்து இரண்டாம் இடத்திலேயே தனஸ்தானத்திலேயே தனாதிபதி வலுவாக வரும்போது நல்ல குடும்பத்தை கொடுப்பார். பொருளாதார விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாசிட்டிவான அமைப்புகளை கொடுப்பார். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா guru சுக்கிரனுடைய தொடர்பு வேணும். சுக்கரனாவது இந்த செவ்வாயை பார்க்கணும், இல்லாட்டி ஒளி பொருந்திய சந்திரனாவது இந்த செவ்வாயினுடைய தொடர்பு இருக்கணுங்க. அப்படி இருக்கும்போது நல்ல பாசிட்டிவான அமைப்பு. ஓகே, sevvai வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதுக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துலையே வலுவாக இருக்கும்போது தந்தையாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமான அமைப்பு இருக்கும். suriyan இங்கே வலுவாயிட்டார்னா தந்தையார் அமைப்பு நல்ல விதமாக தான் இருக்கும். இருந்தாலும் சனி செவ்வாயினுடைய தொடர்புகளில் ஒன்பதாம் இடம் கிடக்கூடாதுங்க. அப்போ ஒன்பதாம் இடத்துல செவ்வாயின் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த பலன்களை தான் தருவார். ஓகே ஓகே இந்த லக்கணத்துக்கு வந்து வரக்கூடாத தசை சுக்கிர தசைங்க. சுக்கிர தசை சின்ன வயசுலேயே வந்துட்டா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே அவங்க நம்பிடுவாங்க இல்லைங்களா. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே பருவ வயதிலேயே சுக்கிர தசை வந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காதல் தோல்வி ஏற்படும். அது வந்து கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா இங்கே லக்னா வந்து லக்னாதிபதி சுபகிரகமாக இருக்கிறனால இங்கே லக்னத்திலேயே தொடர்பு கொள்ளும்போது இங்கே வந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு மூணு எட்டுக்கு அதிபதிங்க. அவர் எட்டாம் இடத்துலையே வளர்த்துட்டா, துலாம் வீடு வளர்த்துட்டா கட்டாயம் காதல், அதாவது காதல் வயப்படுவாங்க. ஒரு இனம் புரியாத ஒரு பருவ சிக்கல் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நம்பி அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்புக்காக ஏங்குவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து நெகட்டிவான அமைப்பு சின்ன வயசில் நடந்துடும். சின்ன வயசில் சுக்கிர தசை வரவங்களுக்கு தான் இந்த பலன் எல்லாம் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே அது அந்த தசாபுத்திகள் அமைப்பில் தான் நடக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துலையே வலுக்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன வயசுலேயே பதினேழு பதினெட்டு வயசு இல்லை பதின் பருவத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து எதிர்பாலினத்தினுடைய ஈர்ப்பு ஏற்பட்டு இல்லை சில சங்கடங்கள் இருக்குங்க.
சில சங்கடம் இருக்கக்கூடிய ஜாதகங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதனால தான் அதனுடைய பலன்களை நம்ம வந்து இப்போ சொல்கிறோம். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசை மட்டும் கொஞ்சம் நெகட்டிவான பலன்களை தரக்கூடிய அமைப்பு. அப்போ அவர் வந்து மூன்றாம் இடத்துலையே வலுவாக உட்காந்துட்டாருன்னா, எட்டாம் இடத்துல உட்காரும் போது தான் நெகட்டிவான பலன்கள். மூன்றாம் இடத்துல வலுவாக உட்காந்துட்டாருன்னா நல்ல இளைய சகோதரங்களை கொடுப்பார், நல்ல தைரியத்தை கொடுப்பார், நல்ல வீரியத்தை கொடுப்பார், எதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா போல்டாக இருக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். இதெல்லாம் வந்து சுக்கிரன் வந்து மூன்றாம் இடத்துல வலுவாக இருக்கும்போது நல்ல தன்மை இருக்குங்க. அப்போ வந்து இந்த லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசை மட்டும் சில நெகட்டிவான பலன்களை கொடுத்தாலும் சூரிய சந்திர guru தசைகள்லாம் வந்து மிகவும் அட்டகாசமாக இருக்கக்கூடிய நல்ல தன்மையாக இருக்கக்கூடிய சிறப்பான ஜாதக அமைப்பு தாங்க இந்த லக்கணத்தை பொறுத்தவரை. அப்போ வந்து மீன லக்கணத்துக்கு guru தசையும் சூரிய சந்திர sevvai தசைகள் நல்ல பலன்களையும், சுக்கிர தசை மட்டும் எட்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது மட்டும் சில நெகட்டிவான பலன்களையும் கொடுப்பார். அதே பார்த்திங்கன்னா எட்டுக்கு எட்டில் மறையும் போது, எட்டுக்கு எட்டில் மூன்றாம் இடத்துல மறையும் போது நல்ல பலன்கள் அட்டகாசமாக இருக்கக்கூடிய சிறப்பான அமைப்புங்க இந்த ஜாதகருக்கு. மீன லக்கணத்தை பொறுத்தவரை இவங்க வந்து எல்லாத்தையுமே நம்பி எல்லாத்தையுமே செய்யக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள்ல இவங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கிறனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னை வந்து ஆன்மீக குருவாக காட்டக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா இங்கே வந்து சனி வந்து இந்த லக்கணத்தை தொடர்பு கொண்டாவோ இங்கே லக்னாதிபதியை தொடர்பு கொண்டாவோ இவங்களுக்கு வந்து ஆன்மீக விஷயத்தில் நல்ல ஈடுபாடு கிடைக்குங்க. எப்பவுமே தனுசு லக்கணக்காரங்களுக்கும் மீன லக்கணக்காரங்களுக்கும் ஆன்மீக விஷயத்தில் நல்ல ஈடுபாடு இருக்கும். அதற்கான உண்டான சூழ்நிலைகளும் தசாபதிகளே அமைச்சு கொடுக்குங்க. எல்லாமே வாழ்க்கை சம்பவங்கள் அனைத்துமே தசாபுத்தியில் அடிப்படையில் தான் அமைப்பே இருக்குங்க. அதனுடைய வாய்ப்பே வந்து தசாபுத்தியில் அடிப்படையில் தான் கிடைக்குங்க. அப்பேற்பட்ட மீன லக்கணத்துக்கு சூரிய சந்திர sevvai தசைகள் மிகவும் சிறப்பான பலன்களையும், guru தசை அட்டகாசமான பலன்களையும், சுக்கிர தசை மட்டும் எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது சில நெகட்டிவான பலன்களையும் கொடுக்குங்கிறதான் சிறப்பான அமைப்பு அமையாதுங்க. ஓகேங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.